எல்லாரும் ரொம்ப பெண்களை பற்றி பேசுறதுக்கு இன்னொன்று பாயிண்ட்ஸில் எல்லாரும் அவங்கவுங்க பேசுகிறதெல்லாம் பேசிட்டாங்க. பொதுவாக பெண்கள் லைஃப் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு உட்காந்துருக்கிறவங்க மாதிரி பிரகாசமாக லைஃப் ஆரம்பிக்குது. சின்ன வயசில் பயங்கர சவுண்டாக கலர்ஃபுல்லாக ஆரம்பித்து அது அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு என்ன சமைக்கணும், இன்னைக்கு நைட்டு என்ன பண்ணணும்னு ஒரு நிலைமைக்கு வந்துடுது. பட் இவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா குடும்பத்தை பற்றி இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கிறாங்க. இப்படி நம்மளுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்தனையிலேயே மூழ்கி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆண்களா அட்லீஸ்ட் மாதம் ஒரு ரெண்டு நாள் அது ஒரு லீவு கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் தீட்டுன்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்க. அது தீட்டு கிடையாது, அவங்களுக்கு கொடுக்குற மூணு நாள் ஓய்வு. அப்புறம் போக போக என்ன பண்ணானுங்க, ஓ மாசம் மாசம் மூணு நாள் லீவ் எடுக்கிறீங்களா, எல்லாம் வாங்க, தீட்டுலாம் கிடையாது, வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை செய்ய அப்படின்றாங்க. ஸோ கணவனாரைய நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளாவது ஒரு ஓய்வு கொடுக்கணும். இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கார் எடுத்துக்கிட்டு வருவாங்க, சார் ஒரு ரெண்டு நாள் பெட்டில் அட்மிட் பண்ணுங்க, இன்சூரன்ஸில் கவர் பண்ணிக்கங்கன்னு. இந்த புருஷக்காரனுக்கு ஒன்றும் புரியாது, எந்த பிள்ளைய எந்த ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும்னு தெரியாது, யாருக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு புரியாது. ஆனால் இங்கே கிராமப்புறங்கள்ல அப்படி கிடையாது. ஜுரம் நூற்றி ரெண்டு டிகிரி அடித்தா கூட ஆஸ்பத்திரி வந்து குளுக்கோஸை போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், திரும்ப போய் அவங்க வேலை செய்யணும். அதனால கணவர்மார்களுக்கு சொல்லிக்கிறது, உங்க பெண்களுக்கு கொஞ்சம் வாரம் ஒரு நாளாவது சார் வீட்டில் நான் ஓய்வு கொடுக்க ரெடியாக இருக்கிறேன், மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. என் மாமியாருக்கு நான் எப்படி சார் பதில் சொல்றது, எங்கள் அம்மாவுக்கு எப்படி பதில் சொல்றேன்? ஏதோ ஜோசியக்காரன் விளக்கேத்த சொன்னானாவது ஒரு நாளாவது வீட்டுக்கு அமுச்சு வைங்க. நீங்க இந்த ஒரு நாள் சுதந்திரமே அவங்களுக்கு மய மன அழுத்தத்தை கடுமையா போக்கும். பெண்களுக்கு ஒரு நாள் லீவு இதை மட்டும் கொடுங்க. இல்லை டவுன்லலாம் என்ன பண்றாங்க, ஏங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஹோட்டலில் எடுத்துருங்கம்பாங்க. பட் கிராமத்தில் அப்படி அதையும் சொல்ல முடியாது. ஒரு காலையில் எந்திரிச்சு தெரு தெளிக்க வரலனாலே பக்கத்து வீட்டிலேருந்து வந்துருவாங்க, என்னடி இன்னும் தெரு தெளிக்கலை அப்படின்னு. ஸோ ஜுரம் அடித்தாலும் முட்டி வலி வந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. அப்புறம் இந்த ஜென்ரேஷன் பெண்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணுங்க, பணக்காரன் ஏழை யாரை கல்யாணம் பண்ணாலும் தன் கணவனை மது அருந்த அனுமதிக்காதீங்க, சரிங்களா? அவன் பொட்டி கடை வச்சிருந்தாலும் அவன் குடிக்காட்டி நாற்பது வருஷத்துல பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆகி பெரிய வசந்த் அண்ட் கோ ஓனர் மாதிரி ஆயிடலாம். இங்க கிராமத்துல என்ன பண்றாங்க, ஏமா அவன் வீட்டுக்காரர் குடிக்கிறாரா, அவர் என்ன சார் யாருக்கும் வம்பு தும்பு போக மாட்டாரு, எனக்கும் சண்டை போட மாட்டாரு, டெய்லி குவாட்டர் சாப்பிட்டு படுத்துக்குவாரு அப்படிங்கிறாங்க. இல்லம்மா அதை நீ அலோ பண்ணக்கூடாதுல்ல. ஏன் சார் அவர் என்ன ரோட்லயா கிடந்தாரு, அவர் பாட்டுக்கு கடுமையா உழைக்கிறாரு, வந்து குடிச்சிட்டு படுத்துக்கிறாரு. மூட்டை தூக்குறவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, அவர் உடம்பு அசதிக்காக குடிக்கிறாரு சார். இப்படி குடிக்க ஆரம்பிச்சு உங்க குடும்பங்கிற கப்பலோட கேப்டன் நல்லா லைஃப் போயிட்டு இருக்கோம்.
பனால் ஆயிடுவார். அப்புறம் உங்கள் வாழ்க்கையே தலை குனிஞ்சிரும். ஸோ எல்லா பெண்களுக்கும் சொல்கிறது, எந்த காரணத்திலையும் இந்த டெய்லி கொஞ்சம் குடிக்கிறது, வாரம் ஒரு தடவை குடிக்கிறதுன்னு கணவரை குடிக்க அனுமதி காட்டி உங்கள் நீங்கள் லைஃப்பில் முன்னேறதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி இருந்தால் நீங்களும் எல்லாரும் இதே மாதிரி கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். Thank you everyone. எல்லாத்துக்கும் நன்றி.
மிக அழகாக நகைச்சுவையுடன் குடும்ப உணர்வுகளையும் சே.